மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. மயில் போல பொண்ணு ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு.
இப்படி பல பாடல்களை பாடி தனக்குன்னு ஒரு ரசிகர்களை கொண்ட இசைஞானி இளையராஜா அவர்களுடைய செல்ல பிள்ளையான பவதாரணி அவர்கள் கல்லீரல் புற்றுநோய் மூலமா இறந்தது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இவங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்திருக்குது, வாமிட் வந்திருக்கு, அது வந்து ஒரு சிம்டம்ஸா இருந்திருக்குதுங்க. ஆனா அவங்களுக்கே அது தெரியாம இருந்திருக்குது. அப்போதைக்கு வயிறு வலிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அதை மட்டும் அவங்க வந்து பெயின் கில்லர் மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்க வந்து வெளியில காமிச்சிக்காம இருந்திருக்காங்க. கடைசியில அதிகமா வயிறு வலி வந்த சூழ்நிலையில தான் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி செக் பண்றப்பதான் தெரிஞ்சிருக்குது அவங்களுக்கு ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர், இந்த பித்தப்பை கேன்சர் வந்து அவங்களுக்கு இருந்ததே வந்து அப்பதான் தெரிஞ்சிருக்கு. அப்பயுமே அது வந்து பவதாரணி அவர்களுக்கு அவங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்க சொல்லவே கிடையாதுங்க. அவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போறாங்க அப்படின்னு தெரியும். தொண்ணூறு சதவிகிதம் அவங்களுடைய கல்லீரலை இந்த புற்றுநோய் பாதிச்சுட்ட இந்த சூழ்நிலையில அவங்கள வந்து மீதி இருக்கக்கூடிய இந்த சூ இந்த நாள்ல நம்ம வந்து சந்தோஷமா வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே அவங்கள வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச பாடல்களை பாடி அவங்கள சந்தோஷப்படுத்துறது, அவங்கள பிடிச்ச அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்யறதுன்னு நிறைய விஷயங்களை அவங்க குடும்பத்துல இருக்கவங்க பவதாரணி அவங்களுக்காக செஞ்சு அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் முடியல அப்படிங்கிறதுக்காக இல இலங்கையில போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து இயற்கை முறையில நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அங்கிருந்து இலங்கைக்கு போயிருக்காங்க. அங்கேயுமே அவங்க வந்து சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நிறைய பேர் வந்து இங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியாமலே ஒரு தலைவலி வந்தா, ஒரு வயிறு வலி வருது அப்படின்னா அது வந்து ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிறாங்க. அப்போதைக்கு பெயின் கில்லர் போட்டுட்டு அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதீங்க. ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அது சின்னது சின்னதுலயே இருக்கிறப்ப நம்ம போய் செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை ஈஸியா நம்ம வந்து சரி பண்ணிடலாம். அது பெருசாயிடுச்சு அப்படின்னா அதை சரி பண்ணவே முடியாது. ஏன்னா கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட். இது செயலிழந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டையுமே வந்து ஈஸியா அது வந்து அழிச்சிரும். அதனால இந்த கல்லீரல் புற்றுநோய் எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நோய்க்கான அறிகுறி என்னன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு எடை வந்து குறைஞ்சிடுறது, பசி இல்லாம இருக்கிறது, வாந்தி வர்றது, மஞ்சள் காமாலை, வயிறு வீக்கம், உடல் பலவீனம், தோல் அரிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா இதை ரொம்ப கேஷுவலா எடுத்துக்காதீங்க.
தயவு செஞ்சு இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு உடனே அது என்ன பிரச்சனைன்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்க ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா அதை வந்து நம்ம கியூர் பண்ணிடலாம். இதுவே நீங்க லேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை சரி பண்றது ரொம்பவே கஷ்டங்க. இதை நம்ம எப்படி செக் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க கல்லீரல் செயல்பாடுகளை கண்டறிவதற்கான ரத்த பரிசோதனையை பண்ணிக்கோங்க. அடுத்து கல்லீரல் திசு பரிசோதனை பண்ணிக்கோங்க. M R I scan, C T scan, upper endoscopy, ultrasound, laparoscope இந்த மூலமா நம்ம வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நம்மளுடைய கல்லீரல்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அதை கண்டுபிடிச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கலாம். ஆனா நிறைய பேர் வந்து அதை பண்றதே கிடையாது. இந்த ஸ்கேன்லாம் எதுக்கு எடுத்துக்கிட்டு அப்படின்னு சாதாரணமா விட்டுறாங்க. உங்களுடைய லைஃப்ல தயவு செஞ்சு ஒரு தடவையாவது உங்களுடைய பார்ட்டை ஃபுல் செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு அசால்ட்டா என்னைக்குமே இருக்காதீங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அது நல்லதுதான். ஒருவேளை பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து ஆரம்பத்திலேயே சரி பண்ணிடலாம். எல்லா வியாதிகளுக்குமே ஆரம்பத்திலேயே நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கான வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா நம்ம அதை வந்து சரி பண்ணிடலாம். நம்ம வந்து நாள் கடத்த கடத்த தான் அதை சரி பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுது. எவ்வளோ பெரிய வசதி, எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தா கூட கடைசியில அந்த நோயினுடைய தாக்கம் அதிகமாயிடுச்சுன்னா அது அதை வந்து கண்ட்ரோல் பண்றது ரொம்பவே கஷ்டங்க. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய உடம்புல ஏதாவது ஃபால்ட் இருக்கு அப்படின்னா நீங்க உடனே போய் செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் பவதாரணி அவர்களுடைய விஷயத்துல இருந்து நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அவ்வளோ பெரிய பாடகி, அவ்வளோ பெரிய, அவங்களுக்கு இல்லாத பணம் கிடையாது, அவங்களுக்கு இல்லாத சொத்து கிடையாது. அவங்களாலேயே இதை சரி பண்ண முடியல அப்படின்னா சாதாரண மக்கள் கண்டிப்பா அதை சரி பண்றது ரொம்பவே கஷ்டம். அதனால இந்த பிரச்சனைன்னு இல்லைங்க, எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்குது. அதை உடனே நீங்க சரி பண்றதை பொறுத்து இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.